Hi friends, this is Dhanasekar from VISTA ACADEMY ERODE. இன்னைக்கு நாம யாரை பத்தி பார்க்க போறோம்னா, மறைந்த முன்னாள் முதல்வர் மாண்புமிகு டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பத்தி இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் வருடம் ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி இலங்கையில் இருக்கிற கண்டியில பிறந்திருப்பார். பேரறிஞர் அண்ணா அவரோட கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு திமுகல ஜாயின் பண்ணியிருப்பார். திராவிட முன்னேற்ற கழகத்துல ஜாயின் பண்ணியிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு அக்டோபர் பதிமூணு அந்த திமுக இருந்து வெளியேறிப்பார். ஏன் வெளியேறிப்பார்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பேரறிஞர் அண்ணா மறைந்திருப்பார். அவர் மறைந்ததுக்கு அப்புறம் திமுக கட்சியில நடந்த உட்கட்சி பூசல் காரணமாக அவர் வந்து வெளியேறியிருப்பார். வெளியேறிட்டு அதே வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பதினேழுல ஏடிஎம்கே அதிமுகங்கிற கட்சியை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அந்த அதிமுகங்கிற கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் வருடம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற பேர்ல பேர் மாறி இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நடந்த ஆறாவது சட்டமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் அவர்கள் சிஎம் ஆகியிருப்பாரு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நடந்த ஏழாவது மற்றும் எட்டாவது சட்டமன்ற தேர்தல்களில் ஜெயிச்சு தமிழ்நாட்டோட சிஎம் இருந்திருப்பார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் எண்பத்தி ஏழு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டுகள் தமிழ்நாட்டோட சிஎம் இருந்திருப்பாரு. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி இறந்திருப்பாரு. இவர் மறைவுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பா இவருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்திருப்பாங்க. இவர் தன்னோட ஆட்சி காலத்துல மக்களுக்காக என்னென்ன நலத்திட்டங்கள் செஞ்சாரு அதையெல்லாம் பத்தி டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ போட்டிருக்கோம். அதை எல்லாரும் கண்டிப்பா பாருங்க. So thank you.